100 ஆண்டு காலமாக ஒரு பாதிப்பும் இல்லாமல் சமாதி இருக்கிறது. இப்பொழுது சமாதியை பற்றிய பேச்சில்லை. குன்றுதோறாடும் குமரன் என்பது போல மலைகள் முருகனுக்குரியவை. குறிஞ்சி என்பதே முருகனுடைய நிலம்தான். அண்ணாமலைக்கு போவார், அப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு போவார், முருகன் கோயிலுக்கு மலையில தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்வார். இவரெல்லாம் முருகன் இருக்கிறான் என்று நினைக்கின்ற ஆளா அவர்? பெரியாருக்கு மேல மோசமான ஆட்கள் இவர்களெல்லாம். மானங்கட்ட அரசு, மானங்கட்ட அரசு, வேட்டியை தலையில் கட்டி கொண்டு ஆடுகிற அரசு. நான் பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன் என்று சொன்னால் மற்றவனெல்லாம் உன்னை விட்டு போய் விடுவான். தேவையில்லாத அவர்கள் நெருக்கடி ஏற்படுவது பாதுகாக்க வேண்டும். நான் கூட அவர்களுக்காக பலமுறை குரல் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதிராக, உங்களுடைய சரியத் சட்டத்திற்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்படுவதே தேவையில்லாதது, சமயச்சார்பற்ற நாட்டிலே இது செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரே ஒரு ஆள் நான் தான். ரெண்டாவது, எல்லா தமிழர்களுமே முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு தான். அவர்கள் வேறுபாடாக நினைப்பதில்லை. முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் வேறுபாடாக நினைப்பதே இல்லை. இயல்பாக அவர்கள் அண்ணன் தம்பிகளாகத்தான் பழகுகிறார்கள். நீங்களாக வேற்றுமை உன்னுடைய வாக்கை பறித்து விடுவான், உன்னுடைய சமாதியை இடித்து விடுவான் என்று நீயாக சொல்லி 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 இந்த வேற்றுமையை உன்னுடைய வாக்குகளுக்காக நீ முருகனுக்குரியதுதான் மலை, முருகனுக்குரியதான் தீபம் என்று என்னை போன்றவர்கள் கூட சிந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது என்று நான் சொல்கிறேன். நீ மறித்தால் ஏன் என்கின்ற கேள்வி இருக்கிறது. திருட்டுத்தனமாக சொல்கிற அந்த பெஞ்ச் சொல்வதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். எந்த பெஞ்சு எதற்காக சொன்னானதை, என்ன வழக்கு சொல்லு, தெளிவாக சொல்லு. உன்னுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பேசிய நான் தான் உன்னுடைய தர்காவுக்கு தீங்கு வந்தால் நான் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன். அது பேச்சில்லை. நான் முன்னணியில் வந்து நிற்பேன். ஏன்?
கடந்த 2 தினங்களாக பரபரப்பா தமிழகத்துல போயிட்டு இருக்கக்கூடிய சம்பவம் திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் அன்றைக்கு பாத்தீங்கன்னா தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம்னு சொல்லி அனுமதிச்ச பிறகும் காவல்துறை மறுத்திருக்கு. கிட்டத்தட்ட 2 முறை உத்தரவிட்ட பிறகும் பாத்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, நீதிமன்றத்தை அவமதிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது நீதிமன்ற அவமதிப்பு தான். இது ரொம்ப வேண்டுமென்றே ஒரு நீதிமன்றம் உத்தரவு போடுகின்ற போது அதற்கு எதிராக ஒரு அரசு செயல்படுவது என்கின்ற நிலைமை ஏற்படுமானால் இதுவரையிலும் நீதித்துறையும் ஆட்சித்துறையும் இதுபோல ஒரு மோதி கொண்டதில்லை. நீதிமன்றம் அங்கே இப்பொழுது இன்றைக்கு இந்த மந்திரி பேசியிருக்கிறார். 1911 பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டது. அது என்ன வழக்கென்றே தெரியவில்லை. Thirupparankunram மலையில் தீபம் ஏற்றக்கூடாது என்பது குறித்த வழக்கா என்று நமக்கு தெரியவில்லை. ஆகவே தேவையில்லாததை விளக்கம் இல்லாமல் சொன்னால் புரியாது. நான் சொல்லுகிறேன், அந்த வழக்கெல்லாம் கிடக்கட்டும். இதுவும் ரெண்டு பேர் கொண்ட பெஞ்ச் மறுபடியும் அந்த நீதிபதி சொன்னது சரி என்று பேசியிருக்கிறது. அவரே அதை தொடர்ந்து விசாரிக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறது. அப்புறம் என்ன, இது பெஞ்ச் இல்லையா? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நான் கேட்கிறேன், இது இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவருடைய சமாதி இருக்கிறது. அந்த சமாதியை இருக்கும்படி தமிழர்கள் அனுமதிப்பதற்கு காரணமே அவர்களிடம் உள்ள நல்லிணக்க உணர்வு தான்.
700 ஆண்டு காலமாக ஒரு பாதிப்பும் இல்லாமல் சமாதி இருக்கிறது. இப்பொழுது சமாதியை பற்றிய பேச்சில்லை. குன்றுதோர் ஆடும் குமரன் என்பது போல மலைகள் முருகனுக்குரியவை. குறிஞ்சி என்பதே முருகனுடைய நிலம்தான். ஆகவே அங்கே தீபம் ஏற்றுவது என்பது வழக்கமாக நடக்கின்ற ஒன்றுதான். இடையிலே விட்டுப்போன காரணத்தினாலே அதை செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு உங்களுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. இதை ஒரு நீதி அரசர் கண்டறிந்து, நீ போய் எவனோ ஒருத்தன் விண்ணப்பிக்கின்றான், சரி நீ முதலிலே அவர் முறைப்படி கோவில் அலுவலரை கூப்பிட்டு நீ தீபம் ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய் என்று சொன்னால் அவன் காதில் வாங்காதது போலவே அவனாக தெரிந்தான் என்றால் நான் சொல்வேன், சேகர் பாபு எல்லாம் கொண்டு வந்து உள்ளே வைக்க வேண்டும்.
இங்க ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கான திருவண்ணாமலையில ஒரு பங்கேற்று இருக்காருங்க. எப்படி
திருவண்ணாமலைக்கு போவார், அப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு போவார், முருகன் கோயிலுக்கு மலையில் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்வார். இவரெல்லாம் முருகன் இருக்கிறான் என்று நினைக்கின்ற ஆளா அவர்? பெரியாருக்கு மேலே மோசமான ஆட்கள் இவர்களெல்லாம் நடிப்பவர்களே தவிர, நான் சொல்லுகிறேன், முருகனுடைய ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவன் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நான் எந்த சமய பொறுமை வேண்டும் என்று நினைக்கின்றவன், சமய நல்லிணக்கம் வேண்டும் என்று நினைக்கின்றவன். ஆகவே அந்த சமாதிக்கு ஊறு விளைவிக்கப்படுமானால் நான் எதிர்ப்பேன். நல்லதோ கெட்டதோ 1300இல் அது ஏற்பட்டு விட்டது. அது ஒரு முஸ்லீம் அரசர் ஆட்சி காலத்தில் தான் அதை ஏற்படுத்த முடியும் என்றாலும் அது ஏற்பட்டு விட்டது. முஸ்லீம்கள் முகலாயர்கள் ஆண்டபோது பல மசூதிகள் வடநாட்டில் ஏற்பட்டன. இது போன்ற மோதல்கள் கூடாது என்று நினைக்கின்றவன் நான். அதுவும் tamilnadu முஸ்லீம்களும் மற்ற சமயத்தினரும் ரொம்ப இணக்கமாக இருக்கின்ற நாடு. வேளாங்கண்ணியில் கூட்டம் இவர்களுடைய கூட்டம்தான், கிறிஸ்துவர் அல்லாத கூட்டம்தான். நாகூரிலே உள்ள கூட்டம் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கூட்டம்தான். ஆகவே இவ்வளவு நல்லிணக்கமாக வாழுகின்ற ஒரு நாட்டில் இந்த முதலமைச்சர் அந்த நல்லிணக்கத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குறையும் அங்கிருந்து குறைபாடும் அங்கிருந்து சொல்லப்படாத நிலையில் இந்த தீபம் ஏற்றக்கூடாது, ஏற்றினால் எங்களுக்கு பாதுகாப்பில்லை என்று யாரும் சொல்லவில்லை. அவர்களுடைய மலையிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லித்தான் அமைதியாக இருக்கிறார்கள். நம்முடைய சமாதிக்கு தீங்கு விளைவிக்காதவர்களும் சரிதான் என்று இருக்கிறார். இன்றைக்கு வரையிலும் தீங்கு விளைவிக்கப்படவில்லை. பெருவாரியாக இருக்கின்ற கூட்டம் இந்த சமாதியை அகற்றுவதற்கு வெகு நேரம் ஆகாது. ஆனால் இந்த மக்களுக்கு அந்த மாதிரி கருத்தே கிடையாது. சேர்ந்து உறவாக இருக்கக்கூடியவர்கள் அது நல்லது. அது நம்முடைய நாட்டினுடைய பண்பாடு, தமிழர்களுடைய பண்பாடு. அவனும் தமிழன் தான், முஸ்லீமும் தமிழன் தான். கடைபிடிக்கின்ற மார்க்கம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் தமிழர்கள் தான். ஆகவே மதம் காரணமாக வேறுபாடு கூடாது என்பதில் நம் கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் நீ அங்கே சமாதி வைத்திருக்கிறாய் என்பதனாலேயே தீபம் ஏற்றக்கூடாது என்று சொன்னால் இது இன்னும் 2000 ஆண்டுக்கு முந்திய மலை. சங்க காலத்திலேயே குறிப்பிடப்படுகின்ற கடவுள் முருகன். சிவனுக்கு முந்திய கடவுள் அவன். திருமாலும் முருகனும் தான் தொல்காப்பியத்திலே குறிப்பிடப்படுகின்ற கடவுள்கள். ஆகவே அவ்வளவு பழைய கடவுள், அவனுக்கு மலைதான் எப்பொழுதும் இருப்பிடம். அவனுக்கு தீபம் ஏற்றுவது என்பது கார்த்திகை மாதத்தில் உள்ள பழக்கம். கார்த்திகை தீபம் என்றே அதற்கு பெயர். அதிலே இடையிலே விட்டு போனால் இப்பொழுது ஒருவன் அதை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் என்ன பிழை? பழக்கம் காரணமாக ஏற்கனவே நீங்கள் ஏற்றவே இல்லை, இனிமேல் என்றைக்கும் ஏற்றவே கூடாது. எப்பொழுதும் பிராமணன் தான் அர்ச்சகனாக இருந்தான், அதில் மாறுதல் செய்யவில்லையா நீ? ஏன் அவனே இருக்க வேண்டும்?
பார்ப்பனர் அல்லாதவரும் அர்ச்சகராக இருக்கட்டும் என்று சொல்லி மாறுபட்ட சட்டத்தை நீங்கள் கொண்டு வரவில்லையா? விட்டு போனால் என்ன? தீபம் ஏற்றுவதை இடைக்காலத்தில் இவர் சொல்கிறார். இன்னொரு நீதி தீர்ப்பு சொன்னார், எதற்காக சொன்னார் என்றே நமக்கு தெரியாது. ஒன்றுமில்லாமல் மொட்டை தாதன் குட்டையில் விழுந்தார் என்பது போல நீ பேசுவதில் என்ன பொருள் இருக்கிறது என்று கேட்கிறேன். ஆகவே மலையிலே தீபம் ஏற்றுவது என்பது இயல்பானது. என்னை போல இதை பற்றியெல்லாம் சிந்திக்காதவர்கள், சமய சார்பின்மையைத்தான் கொள்கையாக கொண்டவர்கள் கூட ஏன் முருகனுடைய மலையில தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்கிறார்கள்? ஏற்றினால் என்ன குடிமொழி போய்விடும், யாருக்கு அதனால் தீங்கு?
இங்கே கலவரத்தை ஏற்படுத்தி வாக்கு
கலவரமே இல்லாமல் ஊரடங்கு சட்டம் போடுகிறாயே, மானங்கட்ட அரசு இது, மானங்கட்ட அரசு. வேட்டியை தலையில் கட்டி கொண்டு ஆடுகிற அரசு இது.
கூட்டம் இருந்துச்சு, அதனால கலவரம் ஏற்பட்டுரும், அதனால ஊரடங்கு உத்தரவு
இல்லை இல்லை, கூட்டமே இல்லை. சாயந்தரம் மலை சும்மா கிடந்தது. இவர்கள் போய் அரசு அலுவலரை கூப்பிட்டு, அந்த முருகன் கோயில் அலுவலரை கூப்பிட்டு தீபம் ஏற்று என்று சொல்லுகிறார். அவன் பதிலே சொல்லவில்லை. அதற்கு பிறகு விண்ணப்பித்தவனே, நீ ஒரு 10 பேரை கூட்டிக் கொண்டு போ, உனக்கு பாதுகாப்புக்கு நான் மத்திய படையை அனுப்புகிறேன். ஏன் மத்திய படையை அனுப்ப வேண்டும்? நீ அவ்வளவு யோக்கியன், நீ சொன்னால் அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லுகிற அளவுக்கு நீதிமன்றம் நம்பிக்கை இழந்து விட்டது என்று சொன்னால், நான் சொல்கிறேன், நீதிமன்றம் தன்னுடைய பலத்தை இழந்து விட்டது என்பதுதான் பொருள்.
தமிழக காவல்துறைக்கும் மத்திய படைக்கும் வந்து ஒரு மோதலை உருவாக்க தான் இந்த மாதிரி நீதிபதி செயல்படுறாருன்னு திருமாவளவன் தெரிவிக்கிறார் இல்லைங்க.
இல்லை, எது அவர் திருமாவளவன் வந்து ஒத்துகிற நாயனத்தை வச்சிருக்கிறவர், அவர் தலைமை நாயனம் அல்ல.
திருமாவளவன்
ஆகவே இந்த நாயனம் எந்த வழியில் போகிறதோ அந்த வழியில் அந்த நாயனம் சேர்ந்து இசைக்கும், அவ்வளவுதானே தவிர நான் சொல்கிறேன் இதில் என்ன பெரிய பிழை? நாம் அவர்களுடைய சமாதியை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கருத்தும் நமக்கு இருக்கிறது. தமிழர்களுடைய வழக்கப்படி கார்த்திகை மாதம் முருகன் கோயிலில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கின்ற வழக்கத்தையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ என்னை போல சிந்திக்காதவர்களெல்லாம் என்ன ஏற்றினால் என்ன தப்பு, அதுதானே வழக்கம் என்று எண்ணுகின்ற நிலைமை ஏற்படுகிறது. பாருங்க, ஒரு நீதிமன்றம் உத்தரவு போடப்படுகின்ற போது அந்த உத்தரவை செயலற்றதாக ஆக்குவதற்கு ஊரடங்கு உத்தரவு போடுகிறார்கள். கலெக்டர்லாம் சொந்த புத்தியே இல்லாதவன், ஏதாவது நல்ல இடத்திலிருந்து நம்ம வேற எங்காவது மாற்றி விடுவார். இதுதான் அதிகாரிகளுக்கெல்லாம் பிழைப்பாக போய்விட்டது. காலை நக்கி வாழுகிற கூட்டமாக அதிகார வர்க்கம் ஆகிவிட்ட காரணத்தினாலே தான் நாடு இந்த அளவுக்கு பாழாகி போய்விட்டது. ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, ஒரு கலெக்டர், இவர்கள் அவ்வளவு பேரும் அரசாங்கத்திற்கு ஆடுகிறார்கள் என்றால் என்ன பொருள்? எல்லாம் பங்கிட்டுக் கொள்கிறவர்கள் பங்கு போய்விடும் என்று நினைக்கிறார்கள். அதிகார வர்க்கமும் சேர்ந்து இந்த ஆட்சியினரோடு கொள்ளையடிக்கின்ற காரணத்தினாலே தான் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இங்கே நடத்த முடியவில்லை. ஒரு கலவரமும் இல்லாமல் ஊரடங்கு உத்தரவு போடப்படுகிறது. கேட்க மாட்டானா சுப்ரீம் கோர்ட்ல? சரி, நீ சொல்லுகிறாயே 2 பேர் கொண்ட பெஞ்ச் தீர்ப்பளித்தது, என்ன 2 பேர் கொண்ட பெஞ்சு தான் அந்த நீதிபதி சொன்ன தீர்ப்பு சரியானது என்று சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் என்ன நியாயமானது? நியாயமற்றதை நியாயம் போல பேணுவது என்பது சரியானதில்லை. இது ரொம்ப நீ தான் சொன்ன வாக்காளர் பட்டியலை திருத்தினால் முஸ்லீம்களுடைய ஓட்டுக்கள் எல்லாம் பறிக்கப்பட்டுவிடும். பேசினாயே, இந்த வாயால் தானே பேசினாய், இந்த வாயால் தானே பேசினாய், பறிக்கப்பட்டதா? செத்தவனுடைய ஓட்டை நீக்குவது என்ற தப்பா? சும்மா வாயால் சொல்லிவிட்டு என் வீட்டில் 7 பேர் இருக்கான், உங்க குளத்தூர் தொகுதியில் 40 பேரை ஒரே வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்வாய், 140 பேரை ஒரே வீட்டில் வைத்துக் கொள்வாய், பதிவாய். இதையெல்லாம் நீக்குவதற்கு ஒரு சரியான திட்டம் ஆதார் கார்டு வந்துவிட்ட காலத்தில் இது இல்லாமலும் tamilnadu இருந்தது. இப்பொழுது ஒவ்வொரு மனிதனும் தன்னை ஒரு பதிவின் மூலம் மெய்ப்பித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் வருகின்ற போது வாக்காளனும் தன்னை ஒரு பதிவின் மூலம் மெய்ப்பித்துக் கொள்வது நியாயமானது தானே?
அதில் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே வாக்காளராக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. உடனே பேரை சொல்லு, தகப்பன் பேரை சொல்லு, உன்னுடைய வயதை சொல்லு, ஆதார் கார்டு இருந்தால் கொடு, இல்லை என்றால் பரவாயில்லை, ஏற்கனவே நீ வாக்காளனாக இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எழுதியும் கொடுக்க வேண்டும், கையெழுத்து போட வேண்டும். உனக்கு எழுத தெரியாதா அவன் எழுதுவான், கையெழுத்து போட வேண்டும்.
78 லட்சம் பேர் நீக்க இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இதை வச்சு அரசியல் பண்றாங்களா?
இல்லை இல்லை, அது எவ்வளவு என்று தெரியாது, தெரியட்டும். தேவையில்லாத எனக்கு ஒரு கவலை இருந்தது, பீகாருக்கு ஓட்டர்களெல்லாம் இங்கே பதிவாகிவிட்டால் tamilnadu டைய போக்கு மாறிவிடும் என்று. அது நடந்ததாக தெரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர்கள் எண்ணிக்கை அங்கே குறைந்ததினால்தான் பீகாரினுடைய எண்ணிக்கை குறைந்தது. அதையெல்லாம் இவர்கள் ரொம்ப ஓட்டு திருட்டு என்று சொன்னார்கள். அதாவது ஒரு கொள்கை அடிப்படையில் போராடுகின்ற தன்மை காங்கிரசுக்கும் போய்விட்டது, திமுகவுக்கு எப்பொழுதும் இல்லை. இது ஒரு திருட்டு கூட்டம். இது ஒரு திருட்டு கூட்டம். திமுக என்பதை கலைவாணர் ஒரு காலத்தில் அதை சொல்லக்கூடாது சினிமாவில் என்பதற்காக திருக்குறள் முன்னேற்ற கழகம் என்று சொன்னார். இது திருட்டு முன்னேற்ற கழகம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வாக்காளர்கள் எல்லாம் வாக்குகளை இழந்து விடுவார்கள் என்று முஸ்லீம்களை பயன்படுத்துகிறார். ஒரு முஸ்லீம் இழந்திருக்கிறான் வாக்கை இல்லாததை சொல்லி சொல்லி அவனை பயமுறுத்தி அவனை இந்த பெரும்பான்மையான கூட்டத்துக்கு பகையாக்கி வைப்பது நியாயமா என்று கேட்கிறேன். நான் பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன் என்று சொன்னால் மற்றவனெல்லாம் உன்னை விட்டு போய்விடுவான். தேவையில்லாத அவர்கள் நெருக்கடி ஏற்படுவது பாதுகாக்க வேண்டும். நான் கூட அவர்களுக்காக பலமுறை குரல் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதிராக, உங்களுடைய சரியத் சட்டத்திற்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்படுவதே தேவையில்லாதது, சமயச்சார்பற்ற நாட்டிலே இது செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரே ஒரு ஆள் நான் தான். வேற எவனும் சொல்லவில்லை. அது அவர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு அதை உரியவனை போற்ற தெரியாது. அது வேறு. என்ன இவர்கள் பேசாததையெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். எதற்காக காஷ்மீரை உடைத்தாய்? பெரும்பான்மையான இந்துக்கள் வாழுகின்ற நாட்டிலே ஒரு முஸ்லிம் மாநிலம் ஒன்று இருந்தால் அது பெருமை என்று ஜவஹர்லால் நேரு நினைத்தாய். எதற்காக நீ இதை மூன்று கூறாக உடைத்தாய் என்று கேட்டவன் நான். ஆனால் அதெல்லாம் இவர்களுக்கு புரியாது. இந்த ஸ்டாலின் மாதிரி பொய்யர்கள், புழுகர்கள் இவர்கள் பேசுவதுதான் அவர்களுக்கு ஏறும். இந்த ஆள் பேசுகிறார், வாக்கு பறி போய்விடும். ஒரு வாக்கும் பறி போகவில்லை. இப்பொழுது ஒரு கலவரமும் இல்லை. ஒரு அவன் பாட்டுக்கு தீபம் ஏற்றி விட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். மறுநாள் தீபம் வரப்போகுது. இதற்குள் பூதம் வருகிறது என்று. என்ன பூதம் வருகிறது? உனக்கு உன்னுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் போது அவன் அவனுக்கு உள்ள வழிபாட்டு முறையை பாதுகாத்துக் கொள்வதில் என்ன பெரிய பிழை இருக்கிறது? இதை ஒரு நீதியரசர் உணர்ந்து கலகம் பண்ணுவார்களே, இந்த அரசு ஒத்துழைக்காதே என்பதனால் போலீஸை நாடாமல் அவர் மத்திய காவல்துறையை நாடி இதை போய் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த பழைய மரபு விட்டு போன மரபை ஏற்படுத்த நினைத்தால் இதனால் முஸ்லிம்களுக்கு ஒரு கேடும் இல்லை. அவர்கள் கேடு வந்ததாக நினைக்கவும் இல்லை. ஒரு முஸ்லீமும் தெருவுக்கு வந்து போராடவில்லை. நீயாக உனக்காகத்தான் செய்தேன், உனக்காகத்தான் செய்தேன். என்ன உனக்காக செய்கிறாய்? அவனுடைய மசூதியை அவன் பாதுகாத்துக் கொள்வான். ரெண்டாவது, எல்லா தமிழர்களுமே முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு. அவர்கள் வேறுபாடாக நினைப்பதில்லை. முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் வேறுபாடாக நினைப்பதே இல்லை. இயல்பாக அவர்கள் அண்ணன் தம்பிகளாகத்தான் பழகுகிறார்கள். நீங்களாக வேற்றுமை உன்னுடைய வாக்கை பறித்து விடுவான், உன்னுடைய சமாதியை இடித்து விடுவான் என்று நீயாக சொல்லி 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 இந்த வேற்றுமையை உன்னுடைய வாக்குகளுக்காக நீ பெருக்குகிறாயே தவிர உண்மை அது இல்லை. இது போன்ற மோசமான ஆட்சிகள் நாட்டிலே பிளவுபட்ட போக்குகளை உண்டாக்கிவிடும்.
சிறுபான்மையருக்கு பாதுகாவலர் நாங்க தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறாரு இல்லைங்க, அப்படி பார்க்கலாம் இல்லைங்க.
என்ன பாதுகாப்பு தேவைப்படாத இடத்திலும் பாதுகாக்கிறேன் என்று சொல்லி மற்றவர்களெல்லாம் ஒன்று திரட்டி விட போகிறாய். இப்பொழுது எனக்கு நேற்று வரையிலும் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்பட்டதா என்பது குறித்து எனக்கு சிந்தனை இல்லை. இப்பொழுது இது ஒரு கேள்விக்குரியதாக ஆக்கப்படுகின்ற போது ஏற்றினால் என்ன என்ற கேள்வி எனக்கு வருகிறது. திருப்பரங்குன்றத்தில் மலையில முருகனுக்குரிய மலையில ஏற்றினால் என்ன, நேற்று ஏற்றாவிட்டால் என்ன, இன்றைக்கு ஏற்று. முருகனுக்குரிய மலைதான் அது. அதிலே சமாதிக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சகித்துக் கொள்கிறார்கள், பொறுத்துக் கொள்கிறார்கள் என்பது நம்முடைய பெருந்தன்மை. அதுதான் நல்ல போக்கு என்று நான் ஆதரிக்கிறேன். அதை அப்படித்தான் இருக்க வேண்டும். மனித சமூகம் அப்படித்தான் வாழ வேண்டும். வழிபாட்டு முறைகள் மாறுவதனாலே எந்த மாறுபாடும் தேவையில்லை. உங்களுக்கு சொல்கிறேன், நான் என்னுடைய வீட்டிலே ஒரு முஸ்லீம் பெண்மணி தட்டச்சராக இருக்கிறார். அவர் நடுப்பகல் அங்கே பாங்கு சொன்ன பிறகு இங்கே தான் அவர் தொழுவார். என்னுடைய வீட்டிலே ஒரு கட்டிலே அவரை சுத்தம் செய்து வைத்துக் கொண்டு அந்த கம்பளத்தை விரித்து அவர் தொழுவார். அந்த சமயத்தில் நாங்கள் பேசுவதே இல்லை. என்னுடைய வீட்டில் ஒரு முஸ்லீம் பெண்மணி தொழுவதற்கு நான் தடையாக இருந்ததே இல்லை. ரெண்டாவது, மற்றவர்களையும் இந்த அம்மா தொழுகிறார்கள், அப்புறம் பேசுவோம் என்று சொல்லிவிடுவேன். இதுதான் மனித தன்மை. இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு முஸ்லீம்களுக்கு தெரியாது. இந்த திமுக காரன் தான் நமக்கு பெரிய கதி என்று இந்த முஸ்லீம் லீக் கட்சிகள் பழக்கி வைத்திருக்கிறார்கள். அதனாலே வீணாக போகிறார்கள். அவன் தினந்தோறும் இந்த பூதத்தை கிளப்பி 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 மற்றவர்களெல்லாம் இன்னொரு பக்கம் திரட்டி விட போகிறான். அதுதான் பெரிய கேடாக அமைய போகிறது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுதான் பெரிய கேடாக அமையும். ஆகவே இந்த அரசு நல்லது செய்கிறேன், நல்லது எது என்றே தெரியாது. இவனுக்கு ஒரு 6-7% ஓட்டு அவர்களுக்கு இருக்கிறது. பிறகு கொஞ்சம் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் ஓட்டு இருக்கிறது. இந்த வாக்குகள் நமக்கு மாறாமல் விழ வேண்டும் என்பதற்காக இந்த ஆள் செய்கின்ற வேலை, ஆளே கூடாத இடத்தில் ஊரடங்கு உத்தரவு. எந்த முஸ்லீம் வந்து இந்த தீபம் ஏற்றக்கூடாது என்று யாராவது சொன்னார்களா? சொல்வார்களா? சொல்வார்களா? அவர்களுடைய சமாதி பத்திரமாக 700 ஆண்டுகளாக இருக்கிறது. 700 ஆண்டுகளாக இந்த மக்கள் தங்களுடைய பண்பாட்டில் நாகரிகத்தில் வேறுபடவில்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது. இன்றைக்கும் அது நடக்காது. அவர் பாட்டுக்கு போய் தீபம் ஏற்றி விட்டு வரட்டும். 10 பேர் போய் தீபத்தை ஏற்றப் போகிறார்கள், மறுநாள் அணிந்து விட போகிறது.
வருடத்தில் ஒரு முறை
இதில் என்ன வருடத்தில் ஒரு முறை, இதில் என்ன உனக்கு கேடு வந்தது? ரெண்டாவது, முருகனுக்குரியதுதான் மலை, முருகனுக்குரியதான் தீபம் என்று என்னை போன்றவர்கள் கூட சிந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது என்று நான் சொல்கிறேன். நீ மறித்தால் ஏன் என்கின்ற கேள்வி இருக்கிறது. திருட்டுத்தனமாக சொல்கிற அந்த பெஞ்ச் சொல்வதை நாங்கள் நிறைவேற்றுவோம். எந்த பெஞ்சு எதற்காக சொன்னானதை, என்ன வழக்கு சொல்லு, தெளிவாக சொல்லு. இப்பொழுது என்ன அந்த நீதிமன்றம் சொன்னதை பின்னால் வருகின்ற நீதிமன்றம் மாற்றக்கூடாதா? ஒரே நீதிகள் வழங்கப்படுகின்ற 7 இடத்துக்கு ஏன் போகிறீர்கள்? இப்பொழுது உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொன்னதை மறுத்து நீ உச்ச நீதிமன்றத்துக்கு அங்கே போய் உனக்கு செருப்படி விழுகும். நான் சொல்லுகிறேன், அங்கே போய் விழுகும்.
இப்போ உச்சநீதிமன்றத்தை
இப்போ இங்கே ஒரு நீதிபதி சொன்னதை நீ பெஞ்சுக்கு கொண்டு போனாய், பெஞ்சு சொன்னது அந்த நீதிபதி செய்தது சரிதான் என்று சொன்னது. வெட்கமில்லை உனக்கு? அரசை கையிலே வைத்துக் கொண்டு நீதிமன்றத்திற்கு எதிராக செயல்படுகிறாய். அப்புறம் எப்படி நீதித்துறை சுயேட்சையானது? அது அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்டது, அரசாங்கத்துக்கு கட்டுப்படாது. எந்த ஆட்சித்துறையில் உள்ளவர்களும் நீதிபதிகள் நியமிப்பதில்லை, அவர்கள் தாங்களே நியமித்துக் கொள்கிறார்கள் ஒரு காலேஜியம் முறையின் மூலம். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்த அமைப்பில் நீ ஊரடங்கு நீதிபதியினுடைய உத்தரவை செயலற்றதாக ஆக்குவதற்கு நீ ஊரடங்கு உத்தரவு போடுகின்ற அளவுக்கு நீ வந்துவிட்டால், ஒரு கலவரமும் இல்லாமல் ஒரு ரகளையும் இல்லாமல் ஊரடங்கு உத்தரவு போட்டால் நீ சொல்வது எப்படி இருக்கிறதா, ஏன் நீங்களெல்லாம் கலகம் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்பது போல் இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி இருக்கிற வரையிலும் தமிழர்களை பிளவுபடுத்தும், கேவலப்படுத்தும், நீதிமன்றத்தை மதிக்காது. ஏனென்றால் இது ஒரு திருட்டு கூட்டம். நான் சொல்றேன்,
கலவரத்தை ஏற்படுத்ததான் பாஜக இங்க முயல்கிறது, அதுக்கு தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லைன்னு உதயநிதி இப்ப கூட பேசியிருக்காரு.
பேச வேண்டியதான். பாஜகவை தவிர உனக்கு வேற என்ன பேச்சு இருக்கிறது? நான் சொல்லுகிறேன், பாஜக ஒரு கொள்கை, இன்னும் இதை எதிர்க்கிறார், ஆளுக்கு ஒரு கொள்கை வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், இங்கே மோடி ஆட்சிக்கு வரப்போவதில்லை. ஆனால் எதற்காக மோடியை பற்றியே பேசுகிறேன்? இங்கே மோடி பெரும்பான்மையாக இல்லை, அந்த கட்சி தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, ஆட்சிக்கு வரப்போவதில்லை. ஆனாலும் கூட இன்னொரு தமிழன் தானே வரப்போகிறான், இன்னொரு திராவிட இயக்கத்துக்காரன் தானே வரப்போகிறான். அதற்கு மறுப்பதற்கு எப்பொழுது பார்த்தாலும் மோடி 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 என்று சொல்லி என்ன ஆக போகிறது என்று கேட்கிறேன். விடிந்தால் எழுந்தால் உனக்கு அதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல தெரியாது. விஸ்வகர்மா திட்டத்திற்கு அவர் பணம் அனுப்பினால் ஒரு 12 ஜாதிகள் கைவினை தொழிலாளர்கள் தான் ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுப்போம், அவர்கள் அதை முதலாக வைத்து வட்டிக்கு கூடுதல் வட்டிக்கு கடன் வாங்கி அழிகிறார்கள் என்று அவர் அனுப்பினால் உடனே ஜாதி தொழிலை செய்வதற்கு தூண்டுகிறார். பள்ளிக்கூடம் போக வேண்டாம், நீ பொற்கொள்ளனாக இரு, நீ கருமானாக இரு, நீ குயவனாக இரு, பானை சட்டி செய்கின்றவனாக இரு என்று அவனை தூண்டுகிறார் என்று சொல்லிவிட்டு பிறகு அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் மொத்தமாக நம்மை விட்டு போய்விடுமோ என்று அஞ்சி அதே திட்டத்தை கைவினைஞர்கள் திட்டம் என்று சொல்லி tamilnadu அரசு பணம் கொடுக்கிறது. ஏன் அவன் தருகின்ற பணத்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நீனும் கொடு, அவனும் தரட்டும், அந்த திட்டத்தை வைத்துக் கொண்டு நான் இன்னொரு பங்கு தருகிறேன் என்று சொல்ல வேண்டியதானே. கேவலமான முறை இதெல்லாம் பேசுவது. ஜாதிக்கா இப்பொழுது நீ கொடுத்திருக்கிறது யாருக்கு? அவர்கள் அப்பமே வழி வழியாக தொழில் செய்கிறவர்கள் தானே, இல்லை தனித்தனியாக பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மண்பானை செய்கிறார்களா, பொற்கொள்ளராக இருக்கிறார்களா? இது இன்று வரையில் இல்லை. அது இந்த எல்லாம் பித்தலாட்டு அரசியலே திமுகவினுடைய தனிப்பெரும் அரசியல்.
அது போன்ற தலைவர்கள்லாம் Thirupparankunram விஷயத்துல கருத்து தெரிவிக்கிறீங்க. ஆனா இப்போ கட்சி தலைவர் விஜயா இருக்கட்டும், சீமான்லாம் கடவுள்லாம் என்னோட
அது எனக்கு தெரியாது. நான் சமய சார்பற்றவன். எனக்கு மதங்களின் காரணமான உராய்வுகள் எனக்கு பிடிக்காது. நான் எவ்வளவோ முஸ்லீம்களுடைய உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறேன். முஸ்லீம்களுக்கு அதை உணர தெரிகிறது, தெரியவில்லை, அது எனக்கு முக்கியமானதில்லை. நான் என்னுடைய உள்ளத்திற்கு சரி என்று பட்டதை பேசியிருக்கிறேன். அவர்களுக்கு எதிராக, இந்த சரிய சட்டங்களுக்கு எதிராக எதற்காக சட்டம் செய்ய வேண்டும்? அவர்கள் தங்கள் முறைப்படி வாழட்டும். சீனாவில் கூட தங்கள் முறைப்படி தான் வாழ்கிறார்கள் என்று நான் எப்பொழுதும் பேசியிருக்கின்றேன். ஆகவே அதே மாதிரி பேசுகிறேன். Thirupparankunram மலையிலே தீபம் ஏற்றுவதிலே என்ன தப்பு? உன்னுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பேசிய நான் தான் உன்னுடைய தர்காவுக்கு தீங்கு வந்தால் நான் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன். அது பேச்சில்லை. நான் முன்னணியில் வந்து நிற்பேன். ஏன் இந்த சிறுபான்மை மக்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய உடைமைகளை. அது அல்லாமல் ஒரு இதுவும் இல்லை. அவன் பாட்டுக்கு தனி வழியில போக போகிறான், போலீஸ் பாதுகாப்புக்காக போகிறது, தீபம் ஏற்ற போகிறான். அதை பெரிய தீங்கு, ஊரே கிளர்ச்சி அடைய போகிறது, இருக்கிற முஸ்லீம்களெல்லாம் கிளம்பு என்று சொல்லாமல் சொல்லுகின்ற பேச்சு அது. ஆகவே நான் இந்த அரசு உங்களையும் பெரும்பான்மை மக்களையும் மோத விட்டு ரத்தம் குடிக்க நினைக்கிறது. இது பெரிய கெடுதலாக முடியும் என்று நான் சொல்கிறேன். ஆகவே இந்த அரசு சுப்ரீம் கோர்ட்டில் போய் செருப்படி வாங்கி கொண்டு வந்தால்தான் அதுக்கு புத்தி வரும்.
நீதிபதியோட கருத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்துட்டு விலகணும் அப்படின்னு பதவி விலகணும்னு சொல்லி திருமாவளவன் கருத்து தெரிவிக்கிறார், சண்முகம் கருத்து தெரிவிக்கிறார், மார்க்சிஸ்ட்.
அப்புறம் வேற என்ன நான் தான் சொன்னேனே, அது ஒரு துணை நாயனம், அது தலைமை நாயனம் ஊதுற வழியில் தானே ஊத முடியும். சுய சிந்தனையை இழந்து விட்டார்கள். எப்பொழுது பார்த்தாலும் மோடி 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 என்று சொல்வதை தவிர அவர்களுக்கு அரசியல் பண்ண தெரியவில்லை. எடப்பாடியை எதிர்த்து அரசியல் பண்ணுவது எளிதில்லை. எடப்பாடி அடிமை என்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டியது. கூட்டணி நீ சேர்ந்தாய் அடிமையாகத்தான் இருந்தாய், நீ என்ன எதற்காக சேர்ந்தாய் வாஜ்பாயோடு? அன்றைக்கு இருந்த கட்சி வேறு, இன்றைக்கு இருக்கிற கட்சி வேறா? நீ சேர்ந்த போது மட்டும் பெரிய நீ ஆதிக்கத்தில் இருந்தாயாக்கும், உனக்கு கொத்தடிமையாக வாஜ்பாய் இருந்தாராக்கும். இப்பொழுது இவர் கூட்டி சேர்ந்தால் இவர் அடிமையாக ஆகிவிட்டாராக்கும், அவர்கள் எஜமானர்களாக. இதெல்லாம் என்ன பேச்சு? இதை தவிர உனக்கு வேறு ஏதாவது சொல்ல தெரிகிறதா? நான் சொல்கிறேன், Thirupparankundraத்தில் தீபம் ஏற்றுவதில் என்ன தப்பு என்று எடப்பாடி கேட்கிறார். இல்லாததையெல்லாம் எதற்கு நீ பேசுகிறாய் என்று கேட்கிறார். இது நம்முடைய மரபை நிலைநாட்டிக் கொள்கின்ற ஒரு முயற்சியா, இல்லை வந்து இது கொத்தடிமைத்தனமா? சொல்லட்டுமே.
மக்களிடத்துல ஒரு பயத்தை ஏற்படுத்த காரணம் என்ன? முக்கிய காரணம் என்ன?
அதாவது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தன் பக்கம் வைத்துக் கொள்வதை தவிர இவருக்கு வேறு வழி இல்லை. அதாவது 1.5-2% ஓட்டு வைத்திருக்கிறார் திருமாவளவன், 1% ஓட்டு வைத்திருக்கிறது சிபிஎம், 0.75% ஓட்டு வைத்திருக்கிறது நம்முடைய வைகோ கட்சி, விஜயகாந்த் கட்சி எல்லாம். ஆகவே இவர்கள் இன்னொரு 20 பேரை சேர்த்தாலும் 10% வாக்குக்கு வரமாட்டார்கள். சிறுபான்மை ஒரு கூட்டம் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கின்ற போது அது ஒரு தனிப்பெரும் கூட்டணியாக இருக்கிறது. அதை உசுப்பேற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் தன்னோடு இருப்பான் என்று இவர்கள் கருதுகிறார்கள். அது நல்லதில்லை. ஒரு பக்கம் இவர்களை உசுப்பேற்றி உசுப்பேற்றி இன்னொரு பக்கம் பெரிய கூட்டத்திற்கு எதிராக இவர்களை முனை செய்து விட்டு கொண்டே இருந்தால் அது காலப்போக்கில் அந்த சிறுபான்மை கூட்டத்திற்கு பெரிய கேடாக அமையும். அவர்களை நல்லிணக்கத்தோடு உறவோடு வாழ நாம் அனுமதிக்க வேண்டுமே தவிர இது போன்ற பிழைகளை நாம் செய்யக்கூடாது. புத்தி இல்லாத அரசு புத்தி இல்லாமல் நடந்து கொள்கிறது, மக்களை பிளவுபடுத்துகிறது, மக்களை வேறுபடுத்துகிறது. நான் சொல்கிறேன், பிளவுபடுத்துவது என்பது கேவலமான இந்த அரசினுடைய முறை. ஆகவே இந்த சுப்ரீம் கோர்ட்டில் போய் அடி வாங்கி கொண்டு வந்து இன்னும் 6 மாதத்திற்கு பிறகு இவர்கள் இருக்க போவதில்லை. அதற்கு பிறகு இவர்கள் முஸ்லிம்களை பற்றியே பேச மாட்டார்கள். நான் சொல்லுகிறேன்.